அதிகமான வெயிட்டை வந்து தூக்கக்கூடிய வேலைகளில் வந்து இருப்பாங்க. கட்டட வேலை பண்ணுறவங்க அவங்களாம் பார்த்திங்கன்னா செங்கல், இரும்பு துண்டு, திடீர்னு பட்டுன்னு ஒரு சவுண்டு முதுகில் கேட்டுச்சு, அதுலேருந்தே எனக்கு வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சிசேரியன் பண்ணி பண்ணி தான் குழந்தை பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது அந்த டிஸ்க்குக்கு நடுவில் வந்து லம்பார் பங்க்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அது பண்ணுறப்பையும் சில பேர்த்துக்கு வந்து இந்த முதுகு தண்டுவட வலி வந்து எதனால் வருது, எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம். இப்போது நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நின்றுட்டே பார்க்குற வேலைகளில் வந்து இருப்பாங்க. அப்படி ரொம்ப நேரம் கொஞ்சம் கூட நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்காம ரொம்ப நேரம் நீண்ட நேரமாக நின்றுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு பேக் போன் ஸ்ட்ரெயின் ஆகி வலி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதிகமான வெயிட்டை வந்து தூக்கக்கூடிய வேலைகளில் வந்து இருப்பாங்க. கட்டட வேலை பண்ணுறவங்க அவங்களாம் பார்த்திங்கன்னா செங்கல், இரும்பு துண்டு இது மாதிரிலாம் வந்து நிறைய அடிக்கடி வந்து தூக்கிட்டு போவாங்க பார்த்திங்களா. தலையில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. அப்புறம் மோஸ்ட் ப்ராப்ளி டூ வீலரை வந்து அப்படியே இழுப்பாங்க பார்த்திங்களா, ஸ்டாண்டு போடுறதுக்கு இழுக்கிறது, ட்ராக் பண்ணுறது, இது மாதிரி அதிகமாக எடை இருக்கக்கூடிய திங்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்மளுடைய வன்மைக்கு மீறி அதை முடியாமல் நம்ம பண்ணுறோம் பார்த்திங்களா. அந்த இது கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு இந்த முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு அப்படி வெயிட் தூக்கிட்டு இருக்கப்பயே நல்லா ஒரு 5 லிட்டர் வாட்டர் கேனை தூக்கினேன், 10 லிட்டர் வாட்டர் கேனை தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு பட்டுன்னு ஒரு சவுண்டு முதுகில் கேட்டுச்சு, அதுலேருந்தே எனக்கு வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த பட்டுன்னு அந்த ஒரு சவுண்டு கேட்குறப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தில் எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்கை சுற்றி நம்மளுக்கு டைட்டாக வந்து டஃப்பாக ஒரு ஆனுலார் லேயர்னு ஒன்று இருக்கும். அது விரிசல் விட்டுரும், அது இல்லாட்டி அதில் கிராக் விழுந்துடும். அந்த டக்குன்னு நம்மளுக்கு சவுண்டு கேட்குறப்போ அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திரவம், அந்த டிஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய திரவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே லீக் ஆகி வந்து அது நம்மளுக்கு வந்து அழுத்தத்தை ஏற்படுத்தி விடும். நரம்புகளை அழுத்தும் போது வலி வர ஆரம்பிக்கும். இது மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வரும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்கேயாவது வந்து கீழே விழுந்துருவாங்க. திடீர்னு நான் டூ வீலரில் போயிட்டுருந்தேன், கீழே விழுந்துட்டேன், கீழே வந்து தண்ணி இருந்தது பார்க்கவே இல்லை, அதனால் வழுக்கி விழுந்துட்டேன், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன், அந்த மாதிரி வழுக்கி கீழே விழுந்துருவாங்க. விழுந்தப்போ சில பேர்த்துக்கு வந்து அந்த ஒரு நாள் ஒரு வாரம் வரைக்கும் பெயின் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பெயின் வந்து இருக்காது. அப்புறமா ஏஜ் தாண்ட தாண்ட ஒரு 50 வயசு 60 வயசு இல்லை ஒரு இந்த விழுந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னா ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை 15 வருஷம் கழிச்சோ அவங்களுடைய பாடி வீக் ஆக ஆக ஏஜ் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளம் ஏற்பட்டு வலி வந்து ஆரம்பிக்கும். இப்படி ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். திடீர்னு ஒரு சில பேர்லாம் வந்து டூ வீலர் ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, முதுகில் வந்து மாடு முட்டி இடிச்சிருச்சு, அதனால் நான் கீழே விழுந்துட்டேன், இதை தொடர்ந்து எனக்கு வந்து முதுகு வலி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் மோஸ்ட் ப்ராப்ளி பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா சமீப காலங்களில் வந்து ஃபுல்லாகவே நார்மல் டெலிவரி எல்லாம் மாறி போய் இப்போ எல்லாத்துக்குமே மோஸ்ட் ப்ராப்ளி சிசேரியன் இந்த மாதிரி சிசேரியன் பண்ணி பண்ணி தான் குழந்தை பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது கரெக்டாக அந்த முதுகு பகுதிகளில் அந்த தண்டுவடத்தில் வந்து L4 L5 அந்த லம்பார் பங்க்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது பண்ணுறப்பையும் சில பேர்த்துக்கு வந்து கிராக்ஸ் மாதிரி உருவாகிரும். அதை தொடர்ந்தும் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதுகு தண்டுவட வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அப்புறமா அதே போல் டெலிவரி டைமில் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 7th month 8th month தாண்ட தாண்ட பேபியோட வெயிட் வந்து அதிகமாகும். அந்த பேபியோட வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னோக்கி நம்மளுக்கு வந்து அப்படி இழுக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்துலேயும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா Back Pain வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அது ஒரு சில பேர்த்துக்கு டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் Back Pain வந்து தன்னை போல் சரியாக போயிடும். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த Back Pain வந்து அப்படியே பெர்மனெண்ட்டாக அவங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்ம ப்ரெக்னன்சி அப்போ வந்து நம்ம சரியான ஆகாரங்கள் எடுத்துக்காமல், அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மைல்டான ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ணாமல் உடம்பை வந்து அப்படியே ஸ்டிஃபாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகும். அதே மாதிரி சத்து குறைபாடு இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு அந்த டயத்தில் வந்து அந்த பேபியோட வெயிட்டை வந்து தாங்க முடியாமல் முதுகு தண்டுவடத்துலலாம் வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக வருது. 7-8 மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.